ஐயா சாப்பிட்டீங்களா?
ஆ கொடுப்பா.
என்ன கிழிஞ்சி ட்ரெஸ் இப்படி கிழிஞ்சிருக்கு?
ஆ ஆமாம், தச்சு தான்.
தச்சு தச்சு போட்டிருக்கீங்க போல். ட்ரெஸ் வாங்கி தரட்டுமா நான்?
இல்லைப்பா, வேணாம்.
ஆ புரியல.
இரு ஏ இருட்டேண்ணே. நான் வாங்கி இல்லை, காசு வாங்கி கொடுங்க, நான் வாங்கி
இங்கே கடை இருக்குண்ணா. இல்லை, நான் போகிற வழி தான், நான் உங்களை கூப்பிட்டு போய் கூட வாங்கி கொடுத்துட்றேன்.
இருட்டு.
நீங்கள் என்னை தப்பாலாம் நினைக்க வேணாம், உங்கள் பேரனா கூட நினைங்க.
சரி, இங்கே தான் மெட்ராஸ் தான்.
எந்த ஊர் நீங்கள்? ஏன் இப்போ என் வீட்டில் யாரும் இல்லையா?
இல்லை யாரும்
ஆ, உங்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்படுதா?
அதான் இதான் சாப்பாடு தான்.
சாப்பாடு வேணுமா? நீங்கள் என்னை தப்பாக நினச்சிங்களா? உங்கள் பேரனா நினச்சிங்கன்னா நீங்கள் அங்கே வாங்க, கடை இருக்குது.
ஆ
நான் உங்களுக்கு சட்டை எடுத்து சட்டையும் பேண்ட்டும் எடுத்து தரேன், அதை நீங்கள் போட்டுக்கோங்க.
ஆ
அப்படியே பக்கத்தில் சாப்பாடு எடுத்து நான் சாப்பாடு வாங்கி தரேன்.
சரி.
நம்பிக்கை இருந்தால் என் கூட வாங்க.
ஆ சரி.
வரீங்களா?
ஆமாம்.
வாங்க போலாமா ஐயா?
ஆ போ போ.
எவ்வளோ நாளாக தச்சு வச்சு போட்டுக்கிறீங்க இதை?
அதான் ரொம்ப நாளாக வச்சுருக்கிறேன், போட்டுக்கணும்.
ஆ, இப்போ ட்ரெஸ் எடுக்கலாம்ல?
ஆ காசு இல்லை சார்.
அப்படியா? அங்கே எடுத்துடலாமா? பார்த்து பார்த்து
ஆ
இப்போ வண்டி விட்டு வந்துடுறேன். அங்கிள், ஒரு ஒரு ஷர்ட்டு ஒன்று, ஷர்ட்டு இல்லை டிஷர்ட்டு ஒன்று கொடுங்க.
ஆ இந்த அவருக்கு கொடுங்க, கரெக்டாக இருக்கும்.
ஆ சரி.
ஓகேவா கலரு? எவ்வளோ அங்கிள்?
கொடுங்க, ஏதோ கொடுங்க.
சரி, கழட்டிட்டு போட்டுங்க.
ஆ
நீங்கள் அவருக்கு தானே வாங்கி கொடுக்குறீங்க.
ஆமாம் ஆமாம் அங்கிள்.
நைஸாக தான் இருக்கும், அவர் கேட்குற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கலர் தான் வேறு மாதிரி இருக்கும். நல்ல ஷர்ட்டு,
ஆ
சரி.
நல்ல பிராண்ட்.
போடுங்க. உள்ளே வந்து உள்ளே வந்து போடுங்க.
வேணாம் வேணாம், போட்டோம் போட்டோம்.
ஆ இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஆ
அவ்வளோதான், கரெக்டாக இருக்கும்.
சரி.
ஆ சரி.
ஆ
ஏன்னா ஒயிட்டு போட்டால் மறுபடியும் அவருக்கு நிறைய அழுக்கு தெரியும்.
ஆமாம், அது அப்படி தான் ஆகும். ஆ ஆ எப்படி லுங்கி லுங்கியை தருவா இல்லை பேண்ட் யாராவது தருவீங்களா?
ஆ லுங்கி லுங்கி லுங்கி.
லுங்கி இருக்கா அங்கிள் உங்ககிட்ட?
லுங்கி இல்லையே.
அப்படியா? சரி, நான் இதுக்கு நான் பே என்கிட்ட லுங்கி இருக்குது.
ஆ
இங்கேயே கட்டிக்கிறீங்களா? நான் தரேன்.
ஆ அது
வாங்க வாங்க, இங்கேயே கட்டிங்க வாங்க. அப்படியே கட்டிங்க.
சரி.
இது உள்ள ஸ்டிச் அடிச்சது தான்.
ஆ சரி. இது தப்பாயிடுச்சு. சரி.
ட்ரெஸ்ஸு காமிங்க.
சும்மா தைச்சிருக்குது, தைச்சிருக்கிறேன்னு
என்னதையா? ஆ ஆ பார்த்து பார்த்து.
ரொம்ப நாள் தைச்சிருக்கு.
ரொம்ப நாள் தைச்சுருந்தீங்களா?
ஆ தைச்சி தைச்சி போட்டுக்கிறது தான்.
ஆ,
கீஞ்சா கீஞ்சி தான் இருக்குது.
இது என்ன ஒரு டிசைன் மாதிரியே இருக்குது இது பார்க்குறதுக்கு.
ஆ இல்லை, அதை தைச்சி போடு ரொம்ப நாளாக, ஒரு வருஷம் ஒரு வருஷமாக.
எவ்வளோ நாளாக போட்டுக்கிறீங்க இதை? ரொம்ப நாளாக? எத்தனை ஒரு வருஷமாக இதே போட்டுக்கிறீங்க.
ஆ வேற என்ன?
சரி வாங்க, போயிட்டு க சாப்பாடு கடை அங்கே இருக்குது.
ஆ ஆ சரி.
செருப்பு செருப்பு போட மாட்டீங்களா?
செருப்பெல்லாம் வேணும்.
ஏன்
இல்லை போடணும். இல்லை இப்போ இது கால் இல்லை, அதான் செருப்பு போடணும்.
கால் என்னாச்சு? பக்காவாகிட்டீங்க.
ஆ
வாங்க வாங்க, பைக்கில் போயிடலாம் சாப்பாடு கடைக்கு.
அது இங்கே தான் சார், எனக்கு தெரிஞ்ச ஆளுங்க இருப்பாங்க, அவங்க கூட இருக்கு.
ஆ, ஆனால் வீட்டில் யாரும் இல்லை.
யாரும் இல்லை.
ஆ, உக்கார உக்காருங்க. வேலை என்ன செய்கிறீங்களா?
இல்லை இல்லை, சும்மா தான் இருக்கு.
ஆ, சாப் நீ இருக்கான்னு கேட்டுக்கலாம். அவர் போயிட்டு இல்லைன்ற போகிறாங்க. நான் சிக்கன் பிரியாணி ஒன்று. உட்காருங்க உட்காருங்க. போதுமா? ஏதாவது சாப்பிட்றீங்களா? போதுமா? வேற என்ன தேவைப்படுதா உங்களுக்கு?
இல்லை இல்லை இல்லை, ஒன்றும் இல்லை.
சொல்லுங்கள், வேறு என்ன வேணா சொல்லுங்கள்.
சாப்பிட்டு சாப்பிட்டாச்சு.
என்ன தாத்தா? சரி பார்த்து போங்க.
சரி சரி சரி, இல்லை வேணாம்.
ஏதாவது தேவைப்பட்டா சொல்லுங்கள், நான் வாங்கி தரேன். சரி பார்த்து போங்க.